இன்னைக்கு சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன நடந்துச்சுன்றத ஷார்ட்டா பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு போயிடுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அதாவது இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மீனா வந்து அந்த நேற்று வந்து முத்துக்கிட்ட சொல்ற மாதிரிலாம் நினைச்சு பார்த்தாங்கல்ல, அது கம்ப்ளீட்டா வந்து கனவு தான். அப்படியே அண்ணாமலை வந்து நெஞ்ச பிடிக்கிறது, ரோஹிணி அந்த டைம் வர்றோடனே அப்படியே ரோஹிணியை போட்டு சப்பு சப்புன்னு முத்து அடிக்கிறது, முத்து அடிச்சனால ரோஹிணி வந்து உடனே இறந்து போற மாதிரி மனோஜ் ரோஹிணியை கொன்னுட்டாமா அப்படின்னு சொல்லி கத்துறதும், முத்து வந்து போலீஸை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போறதும், இந்த மாதிரி ஒரு கதையை வந்து மீனா நினைச்சு பார்த்து ஒரு மாதிரி உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. ரோஹிணி வந்து அந்த டைம்ல அவங்க அழுகிறத பார்த்துட்டு ஏன் மீனா அழுகுறீங்கன்னு சொன்னோடனே, உன்னால தான் நான் உட்காந்து அழுதுட்டு இருக்கேன், நீ நிம்மதியா இருக்க, நான் உட்காந்து அழுதுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நான் வந்து நினைச்சுதான் பார்த்தேன், உன் விஷயத்தை வீட்டில் சொன்னா எப்படி இருக்கும்னு சொல்லி நினைச்சுதான் பார்த்தேன், அதுவே குடும்பம் வந்து ரெண்டா போயிடுச்சு, குடும்பமே உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி மீனா வந்து பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நான் முதல் இந்த வீட்டை விட்டு போய் எங்க அம்மா வீட்டுக்கு போக போறேன், ஆனா நான் என்ன காரணம் சொல்லிட்டு போகன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்கேன். ஆமா நீங்க உங்க அம்மா வீட்டுக்கு போறதான் கரெக்ட் அப்படின்னு சொல்லி ரோஹிணியும் சொல்றாங்க. அப்புறம் மீனா வந்து அதை யோசிச்சுட்டே இருக்கா, எப்படி போறது அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கே நல்ல புருஷன் அமைஞ்சிருக்காரு, அவரை வச்சு ஏதாவது சொல்லிட்டு போலான்னு பார்த்தா நமக்கே நல்ல புருஷன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் முத்து வந்து கார் செட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த முருகன் புதுசாக கல்யாணம் ஆனாங்கல்ல, வித்யா முருகன், அவர் உட்காந்து தண்ணி அடிச்சிட்டு இருக்காரு. அவர் ஒய்ஃபை பற்றி வித்யாவை பற்றி தப்பு தப்பாக சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவ சரியில்லைனே, அவ ரொம்ப ஆர்கியூ பண்ணிட்டே இருக்கா, சொல்கிற பேச்சே கேட்க மாட்றா அப்படி இப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் முத்துக்கிட்ட சொல்லி புலம்பிட்டு இருக்காங்க நம்ம முருகன். அப்படி புலம்பிக்கிட்டு இருக்கப்ப அவர் என்ன செஞ்சிட்றாரு, அட்வைஸ் பண்ணி கொஞ்ச நாள் இப்படி தாண்டா இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி ஹனிமூன்லாம் போயிட்டு வாங்கடா சரியா போயிருண்டான்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி முருகனை வந்து அனுப்பி வைக்கிறாரு. அதில் பாட்டிலில் லாஸ்ட்டு அந்த ஒரு மூடி அளவுக்கு சரக்கு இருந்திருக்கும். அந்த சரக்கை வந்து முத்து வந்து எதுக்குடா இவ்வளோண்டு சரக்கை வச்சுட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு லவக்குன்னு குடிச்சு போடுவார். குடிச்சிட்டு அதை அப்படியே வீட்டுக்கு போறாரு. ஆக்சுவலாக அது நிறைய சரக்குல இல்லை, ஒரு மூடி அளவு தான் அந்த சரக்கு. அதை குடிச்சிட்டு வீட்டுக்கு போனனாலே தான் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகுது. மீனா வந்து ஒரு மாதிரி கோவத்திலே சாப்பாடை வைக்கிறாங்க, இது பண்ணுறாங்க. உனக்கு ஒன்று தெரியுமா, முருகன் வந்து இந்த மாதிரி பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. உடனே மீனா வந்து நீங்கள் என்ன குடிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குற. சும்மா லாஸ்ட்டாக ஒரு மூடி மிச்சம் இருந்துச்சு, அது கட்டிங் உள்ள ஆஃப் உள்ள ஃபுல்லும் இல்லை, குவார்டர் கூட கிடையாது, ரொம்ப ரொம்ப கம்மியான சைஸ்ன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு மூடி அளவு தான் குடிச்சாரு, எப்படினாலும் நீங்கள் குடிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு இதவே மெயின் காரணமாக வச்சு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நான் வந்து நீங்கள் இப்படிலாம் பண்ணாதீங்க, குடிகாரன் புத்தி என்றைக்குமே போகாது, குடிகாரன் குடிகாரன் வேணும்னே சொல்லி சொல்லி முத்துவை வந்து வெறுப்பேற்றுறாங்க. முத்து உடனே ட்ரிகர் ஆகி, நான் வந்து ஒரு மூடி குடிச்சதுக்கே நீ குடிகாரன் குடிகாரன்னு குடிக்கவே இல்லை, சும்மா நான் அப்படி பண்ணதுக்கே குடிகாரன்னு சொல்கிறேன் இல்லை, நான் உண்மையிலேயே வயிறு ஃபுல்லாக குடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷன் ஆகி கிளம்பி போகிறாங்க. இருக்கன்னா இரு, இல்லாட்டி உங்கள் அம்மா வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை விட்டுட்டு போயிடுறாரு. மீனா இதான் சாக்குன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்புற மாதிரி காட்டுறாங்க. அந்த பக்கம் முத்து வந்து ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து சரக்கு அடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பிச்சைக்காரனை உட்கார வச்சு அவ பிச்சைக்காரனோட வாழ்க்கையை வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் இன்னைக்கு அதை வந்து ஓரளவுக்கு மொக்கையாக தான் போச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து திங்கக்கிழமை வரக்கூடிய ப்ரொமோல என்ன போட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மீனா வந்து பேக்கை தூக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்புறாங்க. கிளம்புறப்ப முத்து எதுவும் பண்ணானா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. உடனே ரோஹிணி அங்கிட்டிருந்து குரல் கொடுக்குறாங்க. ஆமாம், முத்துனால தான் கிளம்புறாங்க போல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்னோன்னே மீனா வந்து அப்படியே ஒரு மாதிரி முறைச்சிட்டு நிற்கிறாங்க. கீழே ஒரே ஒரு டைட்டில் போட்டாங்க, மீனா வந்து உண்மையை சொல்லுவாளா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைட்டிலை போட்டு முடிச்சு விட்டாங்க. இன்றைக்கான எபிசோடு இதுதான். மீனா லாஸ்ட்டில் போகையில் உண்மையை சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களான்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. பாய்.